இன்றைக்கி பூ பறிக்கிற வீடியோ, அதை தவிர நான் என்ன உரங்கள் ரீசெண்டாக கொடுத்துருக்கேன் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். முதல்ல வந்து இருவாச்சி மல்லிகை பூ பறிக்க போகிறோம். நல்லா விரிஞ்ச மொட்டுக்கள், அதை தவிர நல்லா பருத்த மொட்டுக்கள் அப்படின்னு சேர்த்துட்டு மொத்தம் ஒரு 15க்கும் மேலே இருந்துச்சு. எல்லாத்தையுமே பறித்து கட்டியாச்சு. இந்த இருவாச்சி மல்லிகை பூ வந்து நல்லா வாசம் கொடுக்கும். நிறைய பேர் வந்து இது வாசம் வராது, பூ பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது, நல்லா வாசம் கொடுக்கும். 4லேருந்து 5 அடுக்கு வரைக்கும் வரும். ஆனால் குண்டு மல்லி மாதிரி இருக்காது. மொட்டு வந்து கொஞ்சம் நீட்டமாக இருக்கிறதுனால பூ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எந்த மாவட்டத்தை சேர்ந்ததுன்னு தெரில. பட் வந்து நல்ல ஒரு நாட்டு வெரைட்டி. வெயில் சீசன் அப்போ மட்டும் தான் பூக்கும். மீதி நேரம் வந்து நல்லா வளருவாங்க, அவ்வளோதான். இந்த மல்லிகைப்பூ செடியை பொறுத்த அளவுக்கு இலைகள் எல்லாமே உதிர்த்து விட்டுறணும். அதை தவிர பார்த்திங்கன்னா இந்த புதுசாக தளிர்த்து வர்றதையும் சொல்லி உடச்சி விட்டுட்டோம்னா நிறைய மொட்டு வைக்கும். ஸோ இந்த மொட்டு எல்லாம் பூத்ததுக்கப்புறமும் திரும்பியும் கட் பண்ணி விட்டுறணும். இந்த செடி நல்லா கொடி போட்டு வளரும். நம்ம கட் பண்ணி விட கட் பண்ணி விட ரொம்ப புதர் மாதிரி அடர்த்தியாகவும் வளரக்கூடியது. இன்னொன்று, இது கட்டிங்லேருந்து ஈஸியாக வளர்க்கலாம். நான் மாடியில் வச்சுருக்க எல்லா செடியுமே வந்து இந்த உடச்சி கொண்டு வந்து வச்சது தான், நல்லா வளர்ந்து வரும். இது தவிர பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ரோஸும் பறிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஜெடிகா ரோஸ். ரொம்ப நாள் கழித்து இந்த ஜெடிகா ரோஸ் பூத்துருக்கு. கொத்து கொத்தாக தான் இவங்களும் பூப்பாங்க. இது டபுள் கலர், பார்த்தா ரெட் கலர் தெரியும். இந்த ரோஸுக்கு பின்னாடி ஒயிட் கலரில் இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா கல்கத்தா ரோஸ். நம்ம வீட்டில் வந்து ஒரே ஒரு ரோஸ் செடி வளர்க்கணும், ஆனால் வந்து எங்களுக்கு டெய்லியும் பூ வேணும், கொத்து கொத்தாக பூக்கணும் அப்படின்றவங்க இந்த கல்கத்தா ரோஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். குறைஞ்ச அளவு பராமரிப்புலேயே வந்து பூ நிறைய கொடுப்பாங்க, கொத்து கொத்தாக கொடுப்பாங்க. ஸோ நம்மளுக்கு பூச்சி தாக்குதல், அதை தவிர கட் பண்ணி விட்டது எல்லாம் போய் வந்து இப்போ நல்லா பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு ice cream ரோஸ் வெரைட்டி. இது வந்து நல்லா விரிஞ்சதுக்கப்புறம் நாளைக்கு பூத்துக்கலாம். இவங்க வந்து பெங்களூர் ரோஸ் பிங்க் கலர், இதையும் பறிச்சுக்கலாம். கையில் வச்சுருக்க மருதாணி பற்றி சொல்லணும்னு நினச்சேங்க. இது நம்ம வீட்டு செடியிலேருந்து அரைச்சி வச்சது தான், எதுவுமே சேர்க்கல. வெறும் மருதாணி இலை மட்டுமே இந்த அளவுக்கு இது பண்ணியிருக்கு. நம்ம வந்து இது ஒரு நர்சரியிலேருந்து தான் வாங்கியிருந்தோம். ஸோ அந்த நர்சரி போகிறப்ப நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய வீடியோ போடுறேன். அடுத்து நம்ம வீட்டில் ஜாதிப்பூ, அதை தவிர நித்திய மல்லிப்பூ. இது வந்து ஜாதிப்பூவை எங்கள் ஊரில் பிச்சுப்பூன்ட்டும் சொல்லுவாங்க, இங்கே வந்து ஜாதிப்பூன்னு சொல்கிறாங்க. இந்த நித்திய மல்லி இது வந்து வருஷத்தில் எல்லா நாளுமே பூக்கும். அதனால தான் இதுக்கு நித்திய மல்லி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. நல்லா வாசனை வரும். சந்தன முல்லை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா வந்து வாசம் வந்து சந்தனம் கொஞ்சம் மிக்ஸ் ஆன மாதிரி வரும். இந்த பூவை வந்து நம்ம வாங்குகிற முல்லைப்பூ மாதிரி ஸ்டோர் பண்ணியெல்லாம் வைக்க முடியாது. மேக்ஸிமம் நல்லா விரியறதுக்கு முன்னாடி கட்டி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலும் ஒரு 4 நாளைக்கு பண்ணலாம். பட் பூ விரிஞ்சிடுச்சுன்னா நம்மளால் கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. அதேமாதிரி இதோட காம்போ ரொம்ப லேசாக இருக்கும். நம்ம வந்து பூ கட்டுறப்பயே வந்து இழுத்தோம்னா உடஞ்சி வந்துடும். ஸோ நம்ம பார்த்து பராமரிக்கணும். ஆனால் செடி வந்து நல்லா வளரும், கொத்து கொத்தாக பூ பூக்கும். இது வந்து தரையில் இருக்குது. நம்ம தொட்டியில் வச்சு பராமரிக்கிற செடிகள் மாதிரி தரையில் வச்சு பராமரிக்கிற செடிகளுக்கு நிறைய உரங்கள் தேவைப்படாது. நம்ம ஃபஸ்ட்டு கொடுக்குற மண் கலவையே வந்து நல்லா இருந்தால் போதும். அதை தவிர அப்பப்போ மண்புழு உரம் மட்டும் கொடுத்தா போதும். இதுகளுக்கு உரமெல்லாம் கொடுத்து பல வருஷங்கள் ஆச்சு. ஆனால் வந்து செடி நல்லா பூக்குது. இதுக்கு முன்னாடி இந்த செடி மேலே தான் குரங்கு பழக்கொடி படர்ந்து கிடந்து செடியே வந்து சாகு போகிற கண்டிஷனில் இருந்துச்சு. பட் இப்போ வந்து நல்லா வளர்ந்து வந்துச்சு.
குரங்கு பழ செடி வந்து தொட்டியில் வளர்ந்துட்டு வருதுங்க. நான் அதை பற்றின ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய அளவுக்கே நம்மளுக்கு பூ கிடச்சிருக்கு. நான் வந்து ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், நம்மளோட நித்தியமல்லி பூக்க ஆரம்பிச்சிச்சு, இனி வந்து கொத்து கொத்தாக பூ பறிக்கிற வீடியோ போடலான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அளவுக்கு வந்து பூ இன்றைக்கி பறிச்சிருக்கோம். நம்ம அடுத்து இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.